அன்புள்ள நேயர்களே வணக்கம். இப்போ நாம் பார்க்க போகிறது ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். ராகு கேது இவங்க ரெண்டு பேருமே பெயர்ச்சியாக போகிறாங்க. எப்போ பெயர்ச்சி ஆகிறாங்க அப்படின்னா மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது மார்ச் மாதம் ஆறாம் தேதி இரவு ஏழாம் தேதி அதிகாலை காலையில் ஆறு இருபத்தி நாலுக்கு பெயர்ச்சியாக போகிறாங்க. கடகராசியில் இருக்கிற ராகு பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. அதே போல் மகர ராசியில் இருக்கிற கேது பகவான் தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். இப்போ இவங்க ரெண்டு பேரும் ராகு பகவான் மிதுன ராசியிலையும் கேது பகவான் தனுசு ராசியிலையும் பெயர்ச்சியாகிறாங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சியாகப்பட்டது பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எவ்வாறு இருக்கும், இந்த பெயர்ச்சி எந்தெந்த ராசிகளுக்கு நன்மையான பலன்களை கொடுக்கும், எந்தெந்த ராசிகளுக்கு தீமையான பலன்களை கொடுக்கும் என்பதைத்தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். ராகு கேது அப்படிங்கிறப்போ ராகுவும் கேதுவும் சாயா கிரகங்கள்னு சொல்லுவோம். அதாவது இவங்களுக்கு சொந்த வீடுகள் கிடையாது. மற்ற கிரகங்களுக்கு மாறி இவங்களுக்கு சொந்த வீடுகள் கிடையாது. அதனால் இவங்க யார் வீட்டில் இருக்கிறாங்களோ அவங்கள போல பலன் செய்வாங்க. அதே போல் யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கிறாங்களோ அந்த கிரகத்தினுடைய தன்மைக்கேற்ப வேலை செய்வாங்க. அதே போல் யாரோடு சேர்றாங்களோ அதற்கேற்றார் போல் அவங்க பலன் தருவாங்க. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் இப்போ மேசராசின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா ராகு பகவான் மூணாவது ராசியில் இருப்பார். அப்போது இந்த ராகு பகவானோடு வந்து அந்த புத பகவான், அதாவது ராகு பகவான் புதனுடைய வீட்டுக்கு போகிறாரு. அந்த புதன் வீட்டில் புதனும் அங்கேயே இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த ராகு பகவான் அவரோடு போய் சேர்றப்போ ராகு பகவான் அங்கே புத பகவானாக மாறிடுவார். புத பகவான் என்னென்ன பலன்களை தருவாரோ அதைத்தான் இந்த ராகு பகவானால் தர முடியும். அதே போல் புனர்பூச நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், மிருகசீரிச நட்சத்திரம், அதாவது பின்னோக்கி போகிறது. ராகுவும் கேதுவும் எப்பயுமே வலமாக வரமாட்டாங்க, இடமாக தான் போவாங்க. பின்னோக்கி போகிற கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதனால தான் நவ கிரகங்களில் சுற்றுறப்ப கூட ஏழு சுற்று வலமாக சுற்றணும், ரெண்டு சுற்று இடமாக சுற்றணும், இல்லைன்னா நின்ன இடத்துலேருந்தே அப்பிரதட்சணமாக ரெண்டு தடவை சுற்றணும். அப்போ தான் உங்களுக்கு நவகிரகங்களை சுற்றின முழு பலன்களும் கிடைக்கும். இப்போ ராகு பகவான் புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாதத்துக்குள்ள சஞ்சாரம் செய்ய போகிறார். அப்போ அங்கே குரு பகவானாக இருப்பார். அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரத்துக்குள்ளே போவார். அப்போ அவர் அவருடைய தன்மையிலேயே வேலை செய்வார்.
அதன் பிறகு மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு போவார். அப்போ செவ்வாயினுடைய பலனை தருவார். அப்போ கிரகங்கள் யாருடைய நட்சத்திரத்தில் போகிறாங்களோ, அதாவது ராகு பகவான் எந்தெந்த கிரகத்தினுடைய நட்சத்திரத்தில் போகிறாரோ அந்தந்த கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு எந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்காங்களோ அதற்கேற்றாற்போல் ராகுவும் கேதுவும் பலனை தருவாங்க. இப்போ ராகு பகவானை சொன்னோம், அதே போல் கேது பகவானும் உங்களுக்கு மகர ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு கீழே இறங்குறப்போ உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இறங்குவார். இது வரைக்கும் அவர் சூரிய பகவானுடைய நட்சத்திரத்தில் தான் இருந்துகிட்டு இருக்கார். இப்போ இறங்குறது அதே சூரிய பகவானுடைய நட்சத்திரத்தில் தனுசு ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்ய போறார். அதன் பிறகு பூராட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வார். இது சுக்கிரனுடைய நட்சத்திரம். அப்ப ராகு அங்க சுக்கிரனாகவும் குருவை சார்ந்தும் பலன் செய்வார். ஏன் குருவை சார்ந்தோம்னா அந்த வீடு குருவுடைய வீடு, அதனால குருவையும் சுக்கிரனையும் சார்ந்து வேலை செய்வார். அதன் பிறகு மூல நட்சத்திரத்துக்குள்ள சஞ்சாரம் செய்வார். அந்த மூல நட்சத்திரமாகப்பட்டது கேது பகவானுடைய நட்சத்திரமே. அப்போ அங்க அவர் குருவா மாறி வேலை செய்வார். இதுதான் ராகு கேதுவனுடைய பெயர்ச்சியில ஏற்படக்கூடிய பலன்கள். அந்தந்த கிரகங்கள் அந்த நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறப்போ நமக்கு பலன்கள் எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் ராகு கேது பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்ட்ரோடக்ஷனுங்கிறது முதல் ராகு கேதுனா என்ன, அவங்க எப்படி நகர்வாங்க, யாரை போல பலன் செய்வாங்க, யாரை சார்ந்து வேலை செய்வாங்க, அதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதன் பிறகு அந்த கிரகங்கள் நமக்கு எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறத நாம் தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ பனிரெண்டு ராசிகளுக்கும் ராகு கேது பெயர்ச்சி எவ்வாறு இருக்க போகுது அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். அடுத்து ரிஷபராசி. ரிஷபராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும்? அதாவது ரிஷபராசிக்காரர்களுக்கு இதுவரை மூணாம் இடத்துல இருந்து வந்த ராகு பகவான் ரெண்டாம் இடத்துக்கு வரார். ஒன்பதாம் இடத்துல இருந்த கேது பகவான் எட்டாம் இடத்துக்கு வரப்போறார். இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி ரிஷபராசிக்கு எப்படி இருக்கும்? ரெண்டாம் இடத்துல ராகுவும் எட்டாம் இடத்துல கேதுவும், ஆல்ரெடி அங்கே சனி பகவான் வேற இருந்துகிட்டு இருக்காரு. அப்போ பாபகிரகங்களாகப்பட்ட இவர்கள் ரெண்டுலேயும் எட்டுலேயும் சஞ்சாரம் செய்கிறது அவ்வளவு நல்லதல்ல அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஆனால் இந்த ராகு பகவான் சனி பகவானை போல பலன் செய்கிறவர், கேது பகவான் செவ்வாயை போல பலன் செய்யக்கூடியவர்.
இங்கே ராகு பகவான் ஆகப்பட்டவர் உங்களுக்கு சனியை போல பலன் செய்வார்னா, ரிஷபராசிக்கு தர்மகர்மாதிபதி அப்படிங்கிற சனி பகவான் எட்டில் மறைஞ்சிருக்காரு. ராகு பகவானை சனி பகவான் பார்க்கவும் செய்ய போறார். ஏன்னா எட்டில் இருக்கிற சனி பகவான் கேதுவோட சேர்ந்து ராகுவையும் பார்ப்பார். ஸோ ரிஷபராசியினுடைய தர்மகர்மாதிபதியாகப்பட்ட சனி பகவான் எட்டாம் இடத்திலிருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கறப்போ, அங்கே ராகு பகவானை பார்க்கறப்போ ராகு பகவான் அங்கே சனியை போல பலன் செய்வார். அப்போ தர்மகர்மாதிபதியினுடைய யோகங்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. அதனால் உங்களுடைய குடும்பத்தில், பொருளாதாரத்தில் இதுலையெல்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு வளர்ச்சிகள் வர வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத வாக்குவாதங்கள் இதையெல்லாம் தவிர்த்துக்கணும். அதே போல் பண விஷயங்களில் கொடுக்கல் வாங்கல்ல, மற்றவர்களுக்கு உதவி செய்யறதுல இந்த மாதிரி வேலைகளை எல்லாம் இந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு செய்யாதீங்க. செஞ்சீங்கன்னா அதுக்கு நீங்கள் தான் தண்டம் கட்ட வேண்டிய சூழ்நிலையாக உருவாகும். உங்களை வளர்த்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் என்னவோ அதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. அப்படி செய்கிறப்போ உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்களாகப்பட்டது சாதகமான சூழ்நிலைகளாக இருக்கும். இப்போ எட்டாம் இடத்துல கேது அப்படின்னா ஐயோ ஆயுள் ஸ்தானம், ஆயுள் ஸ்தானத்தில் கேது போய் உக்காந்துருக்கிறாரு, என்ன நடக்க போகுதோ அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் உருவாகும். பயப்படுத்தவும் செய்வாங்க. அந்த மாதிரி சூழ்நிலைகளுக்கு பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. எந்த வியாதி வந்தாலும் அதுக்கு மருந்து உண்டு. அதாவது அந்த வியாதிக்கு உண்டான மருந்தை சாப்பிட்றப்போ வியாதி கட்டுக்குள்ளே இருக்கும், வியாதி முற்றிலும் போகாது, வியாதி கட்டுக்குள்ளே இருக்கும். அதே போல தான் கிரகங்கள் நமக்கு தப்பான இடங்களில் போய் உக்காடுறப்போ அந்த கிரகங்களையும் அதர் சார்ந்த தெய்வங்களையும் நாம் வழிபடுறப்போ நமக்கு பிரச்சனைகள் எல்லாம் சூரியனை கண்ட படி போல் விலகி போகும்போம். இப்போ எட்டாம் இடத்துல கேது பகவான் உக்காடுறப்போ அந்த வீட்டுக்கு அதிபதி குரு பகவான். அந்த வீடாகப்பட்டது ஒரு ஆலயம் மாதிரி. குரு பகவானுடைய ரெண்டு வீடு, தனுசு வீடும் மீன வீடும் ஆச்சுங்களா. இது அவருடைய குரு பகவானுடைய வீடுங்கிறப்போ அங்கே கெட்ட சக்திகள்ங்கிறது எதுவும் வேலை செய்யாது. ஏன்னா குரு பகவானுடைய வீட்டில் நல்ல பலன்கள் தான் நடக்கணும். அப்போ ஒரு பாபகிரகமான கேது பகவான் போய் அங்கே உக்காடுறாருங்களாம். ஆனால் கேது பகவானை ஞானக்காரகன்னு தான் சொல்லணும். அறிவை அபிவிருத்தி பண்ணி கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகளை கேது பகவான் உருவாக்குவார். நமக்கு இருக்கக்கூடிய கெட்ட சிந்தனைகளை விலக்கி நல்ல சிந்தனைகளை உருவாக்கி நாம் எந்தெந்த விஷயத்திலெல்லாம் சிக்கிட்டு இருக்கிறோமோ அதிலிருந்து நம்மளை காப்பாற்றுறதுக்குண்டான சிந்தனைகளை கொடுத்து அதிலிருந்து நம்மளை மீட்டு வெளியே கொண்டு வந்துடுவார். இந்த ஒன்றரை ஆண்டுக்குள்ள உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள், உங்களுடைய குடும்ப சூழ்நிலைகள், பொருளாதார நெருக்கடிகள், தேவையில்லாத கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள், இதிலிருந்தெல்லாம் துரிதமாக உங்களை வெளியே கூட்டிகிட்டு வரக்கூடிய சூழ்நிலைகளையும் அதற்கேற்ற சிந்தனைகளையும் கேது பகவான் கொடுத்து உங்களை காப்பாற்றுவார். அதற்கு த பக்க பலமாக ராகு பகவான் இருந்து உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். ஏன்னா ராகு பகவான் குருவனுடைய நட்சத்திரத்திலும் அவருடைய திருவாதிரை நட்சத்திரத்திலும் செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலும் தான் சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த மூன்று கிரகங்கள்ல ராகு பகவானுக்கு பகை கிரகம் யாரு அப்படின்னா மிருகசீர்ஷம் செவ்வாயின்னு எடுத்துக்கலாம். உங்களுக்கு செவ்வாயினுடைய நாலாம் பாதமும் மூணாம் பாதமும் அங்கே இருக்கும். செவ்வாயும் சனியும் பகைவர்கள்னு சொல்லுவோம். சனிபத் ராகு குஜபத் கேதுங்கிறப்போ அப்போ அந்த நாட்களில் மட்டும், அதாவது ராகு கேது பெயர்ச்சியில் கடைசி நூற்றி இருபது நாட்கள் அப்படிங்கிறதுல மட்டும் கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணும். அந்த காலகட்டங்களில் தான் தேவையில்லாத பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், போலீஸு, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள், வீண் பிரச்சனைகள் அப்படிங்கிற சூழ்நிலைகள் உருவாக வாய்ப்புகளை நாம் ஏமாந்தா நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த நேரத்தில் நாம் உஷாராக இருந்துக்கிட்டோம்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் பெரிய அளவுக்கு நம்மளை தாக்கத்தை கொடுக்காது. அதனால் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகளில் கவனத்தோடு பக்குவமாக பார்த்து சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த ராகுகேது பயிற்சியாகப்பட்டது இதுவரை இருந்து வந்த கஷ்டங்கள்லிருந்து உங்களை மீட்டு வெளியே கொண்டு வந்துடும். அபரிமிதமான பலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிறது இல்லை, நம்மளை கஷ்டத்திலிருந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு வருவாங்க. கோடிக்கணக்கில் பணம் இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனால் நம்மளால் எந்திரிச்சு நடக்க முடியாத சூழ்நிலை இருந்தால் அவ்வளோ பணம் இருந்து நம்ம எப்படி அதை அனுபவிக்க முடியும்? அதே போல தான் இப்போ ஏகப்பட்ட பிரச்சனைகளும் கஷ்டங்களும் இருந்துக்கிட்டு இருக்குது. ஆல்ரெடி அஷ்டமச்சனியில் இருந்துக்கிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கிறப்ப ராகு கேது பெயர்ச்சியும் பாதிப்புக்குள்ளானா என்ன செய்யறது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாகும். அதனால் நீங்கள் அதை கண்டு பயப்பட வேண்டியதில்லை. உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையுமே இந்த ராகு கேது பகவான் ஆகப்பட்டவங்க நிச்சயமாக இந்த ஒன்றரை ஆண்டுக்குள்ள உங்களுடைய கடன் தொந்தரவுகளா, ஆரோக்கிய பாதிப்புகளா, எதிரிகளால் உங்களுக்கு பிரச்சனைகளா, தேவையில்லாத குடும்பத்தில் குழப்பங்களா, வாக்குவாதங்களா, பணத்தட்டுப்பாடா, வாகன பிரச்சனையா, தொழில் முடக்கமா, எதுவாக இருந்தாலும் அத்தனையும் நிவர்த்தி பண்ணி உங்களை நல்ல நிலைக்கு கூட்டிட்டு வந்துடுவாங்க. கஷ்டங்கள் விலகிறப்போ ஆட்டோமேட்டிக்காக நன்மைகள் நமக்கு தானாக வந்து சேரும். அதனால் ராகுகேது பகவானை வழிபட்டு அவர்கள் அவரை, அதாவது சாட்சிக்காரன் காலில் விழுகிறத விட சண்டைக்காரன் காலில் விழுகணும்னு சொல்லுவோம். அதனால் ராகுகேது பகவானை வழிபடுறப்போ உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்ந்து நீங்கள் நல்ல நிலைக்கும் நல்ல உயர்ந்த சூழ்நிலைக்கும் வரக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். பயமில்லாமல் தைரியமாக கவனத்தோடும் பக்குவத்தோடும் நல்ல சிந்தனையோடும் சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா இந்த கிரக பெயர்ச்சி உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகளை தராது. அதனால் நீங்கள் பயமில்லாமல் தைரியமாக உங்களுடைய எல்லா முயற்சிகளையும் கவனத்தோடு எடுங்கள். இறை வழிபாட்டோடு இந்த ஒன்றரை ஆண்டுகளை நல்ல முறையில் கழித்து கஷ்டங்களிலிருந்து மீண்டு நன்மையான நிலைமைக்கு வரக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கி கொள்ளுங்கள் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.